இனிய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம். நீங்கள் சொல்லலையே, சொல்லுங்க.
நானும் சொல்ல பண்ணீங்க உடனே முதல்ல முந்திட்டீங்க.
இல்லை, முதல்ல அதான் நான் சொல்லுவேன்.
ஏன் உங்கள்கிட்ட அரேஞ்ச் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
போன வருஷம் வாங்கி நான் கொஞ்சம் நல்லா இருந்தது.
ஆண்டவரே ஏசப்பா, அப்போ இந்த வருஷம் அப்படியே நல்லா
அதுக்காக
இந்த வருஷம் எல்லாருமே நல்லா இருக்க புரியாது.
இருக்கணும்.
அதான்
அதுக்கு பரத்து கொண்டு வருது.
ஒன்று ஒன்று தான்
மொய் கவரம் போய், ஆனால் மொய் கவரம் போய் கவரம்
மொய்க்க
விரிச்சு பார்த்தா தெரியும்.
எத்தனை நேரம் தர போறேன்?
அனைவருக்கும் வணக்கம். நான் பசந்த்.
நானும்
ஓகே, இன்றைக்கும் வந்து எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கி என்ன நாள்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். புது வருடம் என்ன சித்திரை புத்தாண்டுன்னு சொல்லுவாங்க.
ம்
அதில் வந்து முதல்ல எல்லாருக்குமே வந்து இனிய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம். நீங்கள் சொல்லலையே, சொல்லுங்க.
நானும் சொல்ல பண்ணீங்க உடனே முதல்ல முந்திட்டீங்க.
இல்லை, முதல்ல அதான் நான் சொல்லணும்.
அனைத்து உறவுகளுக்கும் இனிய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைய தினம் நான் வீடியோவிலே சொல்லியிருப்பேன். இன்றைய தினம் எங்களுடைய வீட்டை தான் அந்த நாள் வேலை செய்ய போகிறாங்கன்ற மாதிரிக்கு நான் நினைச்சது மேசம் வேலைக்காரர் மட்டும்தான் நாள் வேலை செய்கிறதுக்கு இங்கே வரப்போயணும்னு சொல்லி. அப்போ அந்த ஜிப்சன் வேலைக்காரர் அண்ணா வந்து காலையில் அடிச்சிருந்தார், இப்படி உங்களோட வீட்டை நாள் வேலை செய்கிறதுக்கு வரலாமா தம்பியான்னு கேட்க, அப்போ நான் சொன்னேன், நோ மண்ணா பிரச்சனை இல்லை வாங்கன்னு சொல்ல. அப்போ அவங்களும் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய வேலையும் வந்து ஒரு கொஞ்ச நேர வேலை தானே, வந்து நாளுக்கு வந்து ஒரு கொஞ்ச நேர வேலை தான் செய்ய போகிறாங்க.
கொஞ்ச நேரம்
அதே மாதிரி தான் மேசம் வேலைக்காரரும் நாளுக்கு வந்து கொஞ்ச நேர வேலை செய்ய போயினோம். அப்புறம் நாளையிலேருந்து வேறு எங்கேயும் வேலைக்கு போயிடுவினோம்.
ஓ டேய், நாலு வேலை வீட்டை கொஞ்சம் செய்து போட்டு
செய்து போட்டு நாலு வேலை துவங்கினா எல்லாம் சொல்லுவாங்க, அந்த வீட்டை தான் தொடர்ச்சியாக வேலை செய்து வேலையில் முடிக்கணும்னு. இது என்னன்னா நாலு வேலையை இங்கே துவங்கி போட்டு அங்கே வேலையெல்லாம் முடிச்சு போட்டு தான் வேலை போயிடும் போல இருக்கு. சரி, பிரச்சனை இல்லை. நாலு வேலை செய்கிறதே நல்ல ஒரு விஷயம் தானே. அதால் வந்து இப்போ வேலை செய்கிறவங்களையும் நாங்கள் வீடியோவில் காணக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து நாலு வேலை செய்தால் நாங்கள் வந்து அந்த கை விசேஷமாக கொடுக்கணுமா.
காசு அதுக்கு தான் வந்து வைக்கணும் போல எனக்கு.
அதுக்கு தான் வந்துடுறாங்க.
ஜியா
ஆனால் எனக்கு இப்படியான ஒரு சந்தர்ப்பம் ஒரு நாளும் கிடைச்சதில்லை.
அந்த அப்படியே கொடுக்குறது, அந்த வெத்திலைக்கு வச்சு கொடுக்குறது.
ஓ,
ஆ ஆ
அப்போ நீங்கள் வெத்திலை வாண்ட இல்லை
வெத்திலைக்கு வச்சு கொடுக்குறது இல்லாட்டி என்பலப்பில்
வெத்திலை வச்சு கொடுக்கலாம், இல்லை கையில் கொடுக்கலாம்,
இல்லை, வெத்திலை வச்சு தான் கொடுக்குறது.
கொடுக்கலாம் தானே.
இம்பல பிள்ளைங்க கொடுக்கலாம் வெத்திலை.
அப்படியும் கொடுக்கலாம்.
சரி, ஓகே. இருந்தாலும் எனக்கு இந்த முறை தான் அப்படியான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, கைவேலை கொடுக்குற சந்தர்ப்பம்.
ம்
ஸோ அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லணும். ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இப்சன் வேலைக்காரனாக்களும் வந்து செய்து கொண்டிருக்கணும். அதையும் வந்து நான் காட்டுறேன். கடைசி முடிவில் என்னென்ன நேரம் போகிறாங்களோ தெரியல, அவங்க முதல் போகிறாங்களோ அவங்க முதல் போகிறாங்களோ தெரியல.
மேத மேலக்காரன் போய் நம்ம கடைக்கு பார்க்க.
ஸோ போகும்போது அவங்களுக்கு நாங்கள் நம்மள ஒரு கைவிசேஷம் கொடுத்து அப்படி அவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு ட்ரெஸ்ஸு மூணு எடுத்து வச்சிருக்கு. ஸோ அதையும் வந்து கொடுப்போம்.
சரியா,
ஓ சரி சரி, ஓகே.
எனக்கு தெரியாது.
இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்கோ.
காலையில் அதான் வேலை.
சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
எத்தனை நேரம் தர போறேன்?
அண்ணா புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்ல கூட ஒரு என்ன வேலை அண்ணா.
மைக்ரோவில் அங்கே ஆள் கிடக்கு, அந்த நான்
சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள். பாய் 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 சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
போடுங்கள். அப்போ போத்தல போத்தல
சரி, ஆ சோடா அடுத்து வச்சு கிடக்கு.
நேரம் போகுது. பொறுமாண்டா, கொஞ்ச நேரம் வேலை செய்ய போகணும் கொஞ்சம்.
இப்போ வந்து சும்மா நாலு வேலைக்கு இதில் இங்கே நாங்கள் அன்றைக்கு இழுக்காமட்ட ஒரு கொஞ்சம் இழுக்க போகிறோம். ம் ஆ அங்கே இருக்கலாம்.
ஹலோ, ஓ ஐயா சொல்லு.
அப்போ எத்தனை மணிக்கு மேட்ச் வந்தால் பார்க்கலாமோ?
ஓ வாங்க, 10:30 11
எத்தனை மணிக்கு? பகலோ? அந்த வெயிலுக்கியோ? Cricket match. ஆ right right.
அதுதான் கூட அப்படியே மைக்கில்
என்ன மாதிரி என்ன இது கொண்டாட்டங்கள்?
என்ன?
என்ன சொல்றீங்க? வருஷத்தை வெறுக்கிற நாய்களுக்கு
கம்யூனிட்டி
இவ்வளோந்தான் வேலையா இன்றைக்கு?
ரெண்டு ஓ அது கொஞ்சம் நம்பிட ஒரு நாலு வேலைக்கே ஒரு கொஞ்ச நேரம் வேலை செய்து போகிறதுக்கு தான் வேறு என்ன அந்த அண்ணா அந்த உங்களோட நம்பரை தான் கேட்டிருந்த வேலை ஆட்டு நம்பரை கொடுப்போம்.
முழந்தான் வேலையா?
எந்த நம்பரை கொடுத்துருவோம்?
உங்களோட நம்பரையோ நீங்கள் சொல்லணும் நம்பரை சொன்னீங்கன்னா இல்லை உங்களோட நம்பர்
70 47. என் நம்பர் வந்து
இல்லை, நீங்கள் வீடியோவிலே சொன்னீங்கன்னா நல்லா.
வீடியோ
ஓஹோ,
வீடியோவில்
உங்களுக்கு பாடம் இல்லை, ஆளுக்கு பாடமாண்ணா?
வேட்டி ஒன்று நான் காட்டுறது
சொல்லு வீடியோ.
ஆளை தொடர்பு கொள்கிறேன்டா இந்த நம்பருக்கு அடிங்க.
தம்பி.
077 25 44 346.
சரி ஓகே, மறுபடியும் வேகமாக தான் சொல்கிறேன். நான் இருந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய நம்பரை நான் கொடுத்து விட்றேன். நீங்கள் வேறு வேட்டியோட வந்து நிற்கிறேன்.
ஏ
வேட்டி தான் கை வச்சு வாங்கணும்.
யார் தரேன் உங்களுக்கு?
அப்போ இல்லை, நீங்கள் தரணும் இல்லை.
ஆ.
வேற
உங்களுடைய நம்பரை ஒரு சில பேர் கேட்கல, நான் கொடுக்கவும் இல்லை.
எங்கட கேட்க வேண்டாம், எங்கட கேட்க வேண்டாம்.
இப்படி கேட்பிடம் உங்களோட வீட்டு வேலையெல்லாம் ஃபுல்லாக முடிஞ்சதான் கேட்பிடம்.
கேட்க
அண்ணாக்களும் வந்து என்ன சொல்ற நேரம் மினக்கட்டு செய்யணும் இல்லை, ஒரு கொஞ்ச நேரம் நாள் வேலை செய்தீங்கன்றாலும் ஓகே.
இல்லாட்டி நாங்களே கலட்டி போடுவோம்.
இல்லை இல்லை, அண்ணா சொன்னார் கொஞ்சம் இல்லை, அவைக்கும் வேறு ஒரு அலுவலர் இருக்குன்னு தான் அன்றைக்கு.
இல்லை, அது போய் நின்று
ம் இல்லை, அண்ணா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் ஒரு 3 மணி நேரம் வேலை செய்யணும்.
இங்கே மோதம்
ஆ ஃபோன் தான் வேறு இல்லை, இப்போ வயரிங் வேறு அந்த அடியும் வேறு வச்சு போட்டு
நேற்று அடிச்சனா நேற்று வாரஞ்சான்.
அவைக்கு நீ வந்தாதான் வேலை.
ஓ, நாளை நாளை.
அட்டக்கடாம பண்ண எங்கால இங்கே வட்டிதுண்டு, எங்கால வட்டிதுண்டு ஜியா.
ஆ, இது அங்கே பின்னால் கிடந்த எடுத்து வேற கொண்டு வந்தேன் நான் வேலை செய்யறதுக்கு.
வேலை செய்யறதுக்காக கொண்டு வந்தா நீ
ஓ, சின்ன இதான் நாங்கள் தமிழ் உடுப்பு
வேலை செஞ்சா காய்ச்சி கொண்டே நிற்கிற கிடக்கு, வேலை செய்யற தெரியல.
மொத்தம் நான் அப்படித்தானே ஐயா. கரண்ட் தாங்க.
நாளைக்கு கரண்டி கொடுக்கணுமே.
நாளை கரண்ட் கொடுத்துருவோம். பிடிச்சிட்டீங்களே உங்களோட
என்ன எப்பயாவது எங்கேயாவது கூட்டிட்டு போனீங்களா இல்லையா?
ஏன் நாளைக்கு நீ வேலைக்கு வர்றே இல்லை?
நாளைக்கு என்ன சொல்றீங்க? அப்படி வேற ஏன்?
நாங்களே கூட விட்ட வாரமே.
ஏ
எங்களுக்கு ஒரு இடத்துல வேலை இல்லை. அப்படி என்ன அப்படி அப்படிதான் ஜாஸ்தி ஒரு இந்த கைதாண்டே இருக்கா விளையாட்டு. என்னடா
நீங்க ஆ அண்ணா தானே தம்பிகிட்ட விடண்டா அப்புறம் சும்மா சொல்லுங்க.
உண்மை உண்மையா போன தமிழ்நாட்டில் வாங்கினாங்க.
ம் ஆ போன வருஷம் வந்து இன்னும் 4-5 வருஷத்துக்கு இங்கே தான் பண்ணுவீங்க.
என்ன வாங்கினா? சும்மா சும்மா எல்லாம் வாங்கினாங்க.
அண்ணா எப்படி இருக்கு இப்போ இந்த இல்லையா?
செஞ்சே விடுறேன்.
அங்கே இருந்தவொன்னு நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்.
செஞ்சு ஓடு விடு.
அது மாற்றத்துக்கு
இந்த வட்டியோட நின்று இழுக்குது.
வீட்டில் தான் ரெண்டு வேலை செய்யணும்டா அப்பா. நாலு பேர் போட பார்க்கறது சிவதுங்க போடுங்க.
காட்டு.
இவன் இந்த படமா
அவங்க வரணும், அவங்க வேண்டாங்களே. என்ன அப்படி ரெக்கா போட்டு பார்த்த அப்படியே பார்த்தல. ஆனா போய்
அண்ணா பார் கட்டு வாங்கணும்.
பார்க்கட் வேணுமா? எத்தனை?
எத்தனை? ஒரு மூன்று.
அப்ப நாளை யாழ்ப்பாணம் போடுங்க.
இதே கொஞ்சம்
ம்.
அப்ப நாளை யாழ்ப்பாணம் போடுங்க.
ஏ.
பார்க்கட்டு வாங்கணுமா?
மூன்று வாட்டை ஸ்க்ரூ வேணும் அப்படின்னு.
ஸ்கூல் எத்தனை?
எத்தனை? எத்தனை? மூன்று.
3 படி. அது மட்டும்தானே?
தம்பி எப்படி இந்த ஸ்க்ரூ? நல்ல ஸ்க்ரூ எல்லாம் ஒரே மாதிரி என்ஜாய் விற்கிறாங்க.
அது சோப்பு நல்லா
இல்லை, இது கொஞ்சம் ஸ்பெஷல் தான்.
இது சோப்பு தான் நல்லண்டது.
ஓ, அதான்.
அண்ணா அண்ணா பார் வாங்கிக்க 1.5 இன்ச்சு பார் வாங்கணும்.
ஒன்றரை ஜியோ பச்சை கலர் பாருங்க.
அந்த அந்த
இதே
வேணா.
நல்லா இருக்கும் போல.
என்ன? எதுக்கு? சரி, அடி நம்ம ஆக குப்பையாக இருக்கும்.
இல்லை, பச்சை இல்லை.
சரி, அது வரும் தட்டா விட்டா நல்லா இருக்கும்.
இங்கே இருக்கும் இங்கே அது
ஆக ரொம்ப டிசைனாக போயிடும். நீங்கள் எப்போ வந்து செய்ய போகிறீங்க?
சும்மா இந்த காசு அதான் இப்போ சொன்னேன், நாளை போக
புதுசா அப்போ யாழ்ப்பாணம் போகணுமா நாளைக்கு?
உங்களுக்கு
போகுது.
சரி ஓகே, நான் அப்புறம் நாங்கள் சொல்லித்தரேன் வீடியோ தொடரும்.
இல்லை, இந்த காய்ச்சல என்ன இதோட தான் பிடிச்சதா?
ஆமி ஜோட்டா நான் சொன்னா ஆமி ஜோட்டா வெளியில்
உள்ள போடுறது தூரம் உள்ள போட்டோம்.
அது போடுற பிரச்சனை இல்லை, அது போட்ட நாள் பிள்ளை இல்லை.
ஏ ஓ அதான்.
ஈஸ்டருக்கு போட்டோ அதில் போட்டது
இல்லை, அவன் போட அவன் சொன்னான் வேலையை கொடுத்து.
இங்கே மூன்று கதிரை இருக்கிறது கொடுங்க.
சரி, இதில் இருங்க.
சரிங்களா?
இப்போ சும்மா தான் நீங்கள் இப்போ வேலை செய்யறது.
டிக்டாக் எல்லாம் செய்யப்பட்டு தானே வைக்கப்படுதான்.
ஓ, டிக்டாக் எல்லாம் செய்கிறா.
டிக்டாக்ல நாடுற நீ ஏன் பக்கப்படுற?
ஓ, டிக்டாக்ல
நீ ஏன் பக்கப்படுற? டிக்டாக்ல ஆடுற?
நான் எப்படி
நீ ஏன் பக்கப்படுற?
கொடுங்க இல்லை.
வாங்க தம்பி.
பாமா கிடக்கு.
டிக்டாக்ல ஃபேமஸான ஆள் உண்டு. அந்த டான்ஸ் எல்லாம் கிடையாது.
பார்த்தேன், நான் பார்த்தேன் செஞ்சேன்.
ஏதோ நான் ஓடுற மாதிரி.
நான் ஒரு நாள்
டிக்டாக் ஐடியா இல்ல.
சஞ்சய்
வந்த இதண்டி இருக்கு டிக்டாக்ல பார்த்தேன் நான்.
வேற தெரியும் டிக்டாக் ஐடியா. நான் ஓடுற மாதிரி.
கொடுங்க.
வந்தாக்க வரையில.
அண்ணா வாங்க.
நம்பர்
ஐயோ
ஏழாவது.
எங்களை மதிக்கல
இதில் அம்மா கிட்ட வாங்க.
அந்த வேலையை தான் அந்த மாதிரி சொல்றாங்க. இங்கே வந்து
அதுங்க.
ஆடுடாப்பா ஒரு ஒரு இன்ஜினியர் சைக்கோ.
ஆட்டு தான்
போட்டுமா
போட்டுமா? எத்தனை போட்?
நான் வீட்டை இல்லை, இங்கே இருக்கு வேலை.
அங்கே இல்லை காணும். அது
ஏன்னா அந்த தம்பியை கூட்டிகிட்டு வரையில.
அவர் பஸ்ஸோட போயிட்டார் இல்லையா?
அவங்க பெரிய முதலாளியோட போயிட்டாங்க.
இங்கே எத்தனை மணி ஆகுது?
அது அங்கே அண்ணாவோட போயிட்டாங்க.
ஆனால் அது கொஞ்சம் என்ன டிக்டாக் செய்யுது? அது முதலோட தான் நல்லா இருக்கு.
அவன் ஆடுவான்,
தெரியும், பார்த்தேன் நான்.
அவன் டான்ஸ்
ஆனால் ஃபாலோ கொடுக்கல ஆளை.
பார்த்து நான் லைக் பண்ணேன். அது போக போக தான் வருவேன்.
இல்லை, லைக் பண்ணி விட்டேன், லைக் பண்ணி விட்டுறான்.
அவனும் லைக் இல்லை.
சரி,
அதான் கிரிக்கெட் பிளேயர் போனேன். அதை வச்சு விட்டுக்கிறேன்.
பிள்ளைகளை வச்சு விட்டுட்டேன்.
இதை உள்ளுக்கு பாடி போட்டு அடிச்சிட்டு வா.
ஏ
ஆனா அவங்க பாட்டி இல்லையே.
ஜாஃப்னா போவோம்.
ஏ உங்களுக்கு இது
11 மணிக்கு
நீங்கள் தான் பாடி வைக்கிறீங்க.
ஆ நாங்கள்
11 மணிக்கு வயல் அடிச்சிட்டு
நாங்கள் கிறிஸ்டியன்.
நாங்கள் நாங்கள் முஸ்லீம்.
போய் கை காலை
வாய் இப்போ அப்போ வேட்டியை
பாட்டி இல்லாம
நாங்கள் பாட்டி இல்லாம மதம் மாறிடுவோம்.
கலட்டி அதான் அப்போ வேட்டியை கலட்டி விடுங்க. வேட்டியை
என்னது வேட்டி வேட்டி காட்டிடுவா?
வேட்டி அதை சும்மா
அது முஸ்லீம் ஆகணும் கரெக்டாக.
முஸ்லீம் ஆகலாம் கட்டுறாங்க. அதான் மேலே கட்டி இருக்கிறோம்.
நேரத்தை கவனிக்கிறேன். கம்பெனிக்கு போகணும்.
ஆ போகணுமா?
11 மணிக்குள்ள நிற்க சொல்லி சொன்னாங்களா?
சரி, போர் போட்டோம்.
ஆ பிரச்சனை இல்லை.
அப்போ
சரி
இல்லை நிப்பாட்டி போங்க, பிரச்சனை இல்லை.
நாளைக்கு வந்து செய்யுங்க.
நாளைக்கு நாளைக்கு வயக்காரனா வர சொல்லுவாங்க.
நாளைக்கு வந்து செய்யுங்க. அப்புறம் என்ன?
ஆ சரி.
வந்தாங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ தம்பி
எல்லாம்
நீங்கள் வராட்டி பிரச்சனை இல்லை. வராட்டி நீங்கள் சொன்னீங்கன்னா பிரச்சனை இல்லை. என்ன மேசன் பேர் யாராவது வந்து செய்யணும் வேலை.
நாளை வருவோம். வந்ததா
அல்ல பனங்கிழங்க மண்டையோட
நானும் கூட வரான்.
இதுக்கு
அவர் வந்தால் இந்த வியூ எடுத்துருவாங்க. அப்படி நாளைக்கு வந்தா
அவர் வந்தாலும் இல்லை, அவர் வருவார். வராட்டி நானும் நாளும் போய் கொண்டு வரும் நாளை. ஓ
என்ன இந்த இடையிலுக்குலாம் போகலாம். சைட்டால இருக்கிற வயல் அப்படியே இருக்கலாம்.
ம் இந்த ரவுண்டு வெத்தில அதை அடிக்கணும்.
இந்த இடையில சின்ன லைட்டுக்கெல்லாம் முறை நிறைய லைட்டுகள் வரும். அதில் எடுத்தால் தான் சரி.
இதெல்லாம் இழுக்க போகிறோம்.
ம் சைட்டாக எல்லாம் இல்லை.
அங்கே மேலே மார்க் பண்ணி
அது எங்க சில இடத்த வெட்டாத இடத்துல எல்லாம் வெட்டலாம். போட்டு மறைகிற இடத்த வெட்டலாம்.
லைட்டே பண்ணி ஷட்டோ லைட்டுகள் நம்மள விடணும்.
மழை இப்படி தான் இழுப்பாங்களே இந்த அடிக்க இழுக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் மறையும் தான் கீழால.
எல்லாம்
அப்போ அதுக்குள்ள எல்லாம் பட்டி இழுக்கலாம் தானே.
எல்லாம் நிறைய தான் போட்டு
மறையிற இடங்களை தான் பட்டி வெட்டி கையால் தேவையான போட் காணாது.
போட்டும் காணாது.
போர்டு இருக்கு, உள்ள இருக்கு தானே.
இருக்குண்ணே எனக்கு இருக்கு போல இருக்கு.
எத்தனை 10 12 கிட்ட இருக்காங்க.
35 போட்டில் அடிச்சது.
வசந்த் வசந்த்
ஓ 30 போட்டு எடுத்தேன். அண்ணா 5 ஆறு
அண்ணாண்டே
அண்ணா ஒன்று தானே
அதுக்கு போட்டு
அது போட்டும் இல்லை. என்ன ஓடி ஓடி இருக்காது.
வாங்க வாங்க.
இந்த
வாங்க எல்லாம் ஓடியா
நேசமணி
நேசம் பண்ணி பொண்ணையா தான் இருக்கா இன்னும் வாங்க.
கிருஷ்ணமூர்த்தி இங்கே வாங்கோ.
பரத்து கொடு வருது.
ஒன்று ஒன்று தான்.
மொய் கவர போய் அண்ணா மொய் கவர போய் கவரும்
மொய் மொய்க்க வரலாம்.
விரிச்சு பார்த்தா தெரியும்.
செக் பண்ணி பார்ப்பேன். நாங்கள் போய் தானே இருக்கு.
என்ன
அங்கே போங்க, நேரம் போங்க.
Thank you. சந்தோஷம்.
சத்யா ராமசாமி நான் நன்றி சொல்லல, சொல்ல மாட்டேன்.
ஏன்
அப்படிதான் வேட்டியை காட்டுவோம். இனி வேட்டியை காட்டக்கூடாது.
கொண்ட எல்லாரும் கொண்டு வருத்தத்தை.
என்ன வருஷத்தை மச்சோட முடிக்க போறேன் இன்றைக்கு.
மச்சிக்காக அவன் சீக்கிரமா வேலையை முடிச்சவன்.
ஓ வா,
அவர் மச்சி இந்த அடிப்பார்.
நீங்கள் இன்றைக்கு நிறைய டிக்டாக் இது ஓடுங்க.
சஞ்சய் பாக்கல அப்ப
அது பார்க்க மாட்டார். வேற யாரு?
சார்
நேற்று யாரும் கொண்டு வாங்க மாட்டேன்.
என்ன உடுப்பா?
நேற்று மொத்த காலம்.
நேற்று மூத்த காட்டுவாங்க இங்கே
நீங்கள் எடுங்க, நீங்கள் எடுங்க, நீங்கள்
ஒசா இன்றைக்கு
இங்கே
எடுங்க, பிரச்சனை இல்லை.
மேட்ச்
இவரை காட்டுங்க. இவரை நாங்கள் சிற்ப கலை கலை
ஒசா பொழுதோட வரைக்கும் மேட்ச் ஆடுது
இல்லை, இல்லை,
டே பொழுதோட வரைக்கும் மேட்ச் போகிறாங்களே.
பொழுது மட்டும் என்னோட எனக்கு வேலை இருக்குது.
அண்ணா. சரி, நான் போட்டு நாளை
ஓ ஆமாண்ணா, நாளை கட்டாயம் வாங்க வேணாம்.
ஓகேண்ணா, பாய்.
நாளை நாளை.
சரி, நீங்களும் வாங்க.
இந்தா.
இல்லை வர
சஞ்சய் போட்டு வாங்க வாண்ணே நிப்பா.
செஞ்சு.
கடைசியாக திரும்பி
சரி ஓகே, எல்லாம் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு
சரி, வேறு என்ன?
பை.
போயிட்டு ரொம்ப நன்றி. Thank you very much.
சியா.
எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
எங்கே எங்கே நிற்கிறீங்க?
நான் போட்டு போகிறோம்.
ம் போயிட்டா வர மாட்டீங்களா?
போய் தான் வருவோம், போய் தான் வருவோம்.
சரி சந்தோஷம், போயிட்டு வாங்க.
சரி, போயிட்டு நாங்கள் திருப்பி சொல்லுங்க.
வருவே இல்லை.
உங்களோட நான் வந்தோட நான் கிரிக்கெட் பிளேயரு. போயிட்டு நான் போயிட்டு வரேன்.
ம் சரியா, பாய் பாய்.
பாய்.
பாய் பாய்.
ஓகே
அதான் என்னண்டா மகரம் வழங்க.
ஓகே, இப்போ வந்து நாள் வேலை முடிந்தது.
சந்தோஷமா இருக்கேன் நான் இன்றைக்கு.
உண்மையிலே வந்து நல்ல சந்தோஷமாக இருக்குது. நானும் வந்து முதல் முறை இப்போ தான் இப்படி கொடுத்து கிடக்கு. எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. என்னென்னு தெரியல, மனசு சந்தோஷமாக தான் இருக்குது.
அது உண்மைதான். ஏனடா முதல் தடவை, அதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து சின்ன ஆக்களாக இருந்தோன்னு.
மற்ற முதலாளியும் ஆயிடுச்சு.
ஓ அதுதான் என்னண்டு
முதலாளி இப்போ காசு வந்துச்சு. முதலாளி இருந்தாரு எனக்கு மாட்ட ஏறு மாட்டேன் அரேஞ்ச் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
போன வருஷம் வாங்கி நான் கொஞ்சம் நல்லா இருந்தது.
ஆண்டவரே ஏசப்பா, அப்போ இந்த வருஷம் அப்படியே நல்லா
அதுக்காக
இந்த வருஷம் எல்லாருமே நல்லா இருக்க புரியாது,
இருக்கணும். அதுக்காக தான் வெள்ளோடு போடணுன்னாங்க.
அதான் பார்ப்போம்.
நான் சுத்தமான மனசோட.
அதான் வெள்ளோடு போட்டாங்க.
அதோட நானும் வேட்டியோட வந்தேன்.
அடடியா எங்க காணையில்
காய்ச்ச சரி, நீங்கள் காய்ச்ச முடியும்.
சரி ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். நிறைய பேருக்கு இப்படியான அனுபவங்கள் இருக்கும். இருந்தால் எல்லாருமே வந்து கமெண்டில் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க.
இன்றைக்கு மற்ற நல்ல சந்தோஷமா இருக்கேன் நான் தான்.
நல்ல சந்தோஷமாக இருக்குது. இனி வந்து நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சு போட்டு இனி வந்து நாங்கள் அம்மா விட்ட போகிறோம்.
ஓ இந்த குட்டி பழத்தை
இப்போ அம்மா விட்ட போய் அதில் ஒரு வீடியோவை நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். இதோட இந்த வீடியோவை நாங்கள் முடித்துக்கொள்கிறோம். மறுபடியுமா எல்லா உறவுகளுக்குமே வந்து இனிய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன்.
புது
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். என்னண்டு பாய்.
பாய்.